ஒரு கிறிஸ்தவருக்கு கோயிலில் வழிபாட்டு முறை என்ன என்ன பண்ணணும் தெரியும். ஒரு இஸ்லாமியருக்கு வழிபாட்டு முறை என்ன தெரியும். கோவிலில் சென்று எவ்வாறு வழிபடுவது தெரியாது. கவலையே படாதீங்க, கண்ணை மூடின்னு அடித்து விடலாம், இவன் ஹிந்துவாக தான் இருப்பான் அந்த ஆள்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
நைவேத்தியம் பண்ணுற மாதிரி சாமி சாப்பிடுதா? சாமி சாப்பிட்டா நைவேத்தியம் பண்ணுவோமா? எந்த கோவிலில் முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள்? ஒரு கோவில் ஒரு கோவில் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு கோவிலாவது. சாமியை நாம் தரிசனம் பண்ணும் பொழுது நேருக்கு நேராக நின்று தரிசனம் செய்யக்கூடாது. அபிராமி நேர்கண்களேன்னு சொல்லலையே, அங்கே கடை கண்களேன்னு தானே சொல்லி வச்சிருக்கு. இந்த பக்கம் பார்வை, இந்த பக்கம் பார்வை இப்படின்னு இல்லை. நேருக்கு நேராக நிற்காதீர்கள், பக்கவாட்டில் நில்லுங்கள். அப்பொழுதுதான் கடைக்கண் பார்வை கிடைக்கும், கவலைகள் தீரும், கருணை கிடைக்குங்கிறதுக்காக.
சோனி அல்ட்ராவர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேள்வியும் பதிலும்னு ஒரு பொது நிகழ்ச்சி இது. நமக்கு ஏராளமான சந்தேகங்கள். நைவேத்தியம் பண்ணுற மாதிரி சாமி சாப்பிடுதா? சாமி சாப்பிட்டா நைவேத்தியம் பண்ணுவோமா? சாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதே, நான் கட்டிக்கலாமா? ஆஹா, எவ்வளோ பெரிய பெரிய சந்தேகம். இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் இந்த நிகழ்ச்சி. முதல்ல முருகனுக்கு ரெண்டு மனைவிகள்னு இல்லை நாம் சொல்கிறோம். எந்த கோவிலில் முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள்? ஒரு கோவில் ஒரு கோவில் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு கோவிலாவது. என்ன எல்லாரும் என்ன பார்க்குறீங்களா? யோ, இவ்வளோ நேரம் இந்த ஆள் நல்லா தான் இருந்தான், இப்போ தான் ஏதோ ஆகிப்போச்சு. தயவு செய்து அடியேனை தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். எந்த கோவிலிலும் இரண்டு தெய்விகளையும் நாம் தரிசனம் செய்ய முடியாது. அப்போ தரிசனம் பண்ணுறோமே அப்படின்னாக்கா, கோவிலில் நாம் தரிசனம் பண்ணும் பொழுது நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இது சொல்கிறதுக்கு நான் பயப்படல, ஆனால் வெக்கப்படுறேன் வெக்கப்படுறேன். ஒரு கிறிஸ்தவருக்கு கோயிலில் வழிபாட்டு முறை என்ன என்ன பண்ணணும் தெரியும். ஒரு இஸ்லாமியருக்கு வழிபாட்டு முறை என்ன தெரியும். கோவிலில் சென்று எவ்வாறு வழிபடுவது தெரியாது. கவலையே படாதீங்க, கண்ணை மூடின்னு அடித்து விடலாம், இவன் ஹிந்துவாக தான் இருப்பான் அந்த ஆள் அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம். தெரியாமல் என்ன செய்ய போகின்றோம்? ஆகமங்கள் இவ்வளவு வீடி வழிமுறைகளை விதிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்கேன். கோவிலில் சுவாமியை நாம் தரிசனம் பண்ணும் பொழுது நேருக்கு நேராக நின்று தரிசனம் செய்யக்கூடாது.
நேருக்கு நேரம் நின்று தரிசனம் பண்ணப்படாது, கூடாதுன்னா கூடாது தான். அபிராமி பட்டர் எழுதின அபிராமி அந்தாதி இங்கே பல பேருக்கு மனப்பாடாயிருக்கும். அதில் தனம் தரும் கல்வி தரும் அந்த பாடல் இப்போவே இது அந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அம்மா நல்லா இருங்க தாயி, நல்லா இருங்க தாயி, நல்லா இருங்க நீங்கள். தெரியுதா? அந்த பாட்டு கடைசியில் என்ன வருது? அந்த அம்மா அங்கேருந்து ஏதோ வாயை திறக்குது, ஆனால் சத்தங்க என்கிட்ட கேட்காதே, நானே சொல்லிடுறேன். அது தனம் தரும் கல்வி தரும்னு சொன்ன அந்த பாட்டில் நாலாவது வரி கடைசியில் வருது, அபிராமி கடைக்கண்களே. ஆமாம் ஆமாம், அதுதான் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி நேர்கண்களேன்னு சொல்லலையே, அங்கே கடைக்கண்களேன்னு தானே சொல்லி வச்சிருக்கு. இந்த பக்கம் பார்வை, இந்த பக்கம் பார்வை இப்படின்னு இல்லை, இப்படி இப்படி தான் எழுதி வச்சிருக்கு. சாரஸ்வதிய சிற்ப சாஸ்திரம், காசியப சிற்ப சாஸ்திரம், மயன் எழுதின சிற்ப சாஸ்திரம், இதெல்லாம் இருக்குது. கோவிலில் எந்தெந்த சாஸ்திரத்தில் விக்கிரகம் எப்படி பண்ணணும்னு அதெல்லாம் நூல்கள் உண்டு, அடியனிடம் உள்ளன. அந்த சிற்ப சாஸ்திரப்படி அந்த கடைக்கண் பார்வை அடியார்கள் மேலே படும்படியாகத்தான் அந்த விக்கிரகத்தை அமைத்திருப்பார்கள். தெரியுதா? அப்போ அதனால தான் நேருக்கு நேரம் நின்று பண்ணக்கூடாது. சில கோயிலில் குருக்கள் அல்லது அடியார்கள் சில பேர் விவரம் தெரிஞ்சு அடியார்கள் சொல்லுவார்கள், சன்னதியை மறைக்காதீங்கோ, சன்னதியை மறைக்காதீங்கோ அப்படிம்பாங்க. எதுக்கு? சன்னதி கடைசியில் பெருசாக ஒரு உண்டியல் வச்சுருக்காங்க, எவனான்னு தூக்கிட்டு போயிட்டா தெரியாமல் போடுமே, அதுக்காகவா? இல்லை ஐயா, இல்லை ஐயா, தெரிகிறதா? நமக்காக. நேருக்கு நேராக நிற்காதீர்கள், பக்கவாட்டில் நில்லுங்கள், அப்பொழுதுதான் கடைக்கண் பார்வை கிடைக்கும், கவலைகள் தீரும், கருணை கிடைக்குங்கிறதுக்காக. அப்போ இது வரைக்கும் தெளிவாக புரிஞ்சிருச்சுல்ல? வாங்க இப்போ கோவிலுக்கு போகலாம். murugan ரெண்டு மனைவின்றோமே, murugan சன்னதி இது. இந்த புறம் நாம் நிற்கின்றோம், அந்த புறம் பெண்கள் நிற்கிறார்கள், வைத்து கொள்ளுங்கள். அப்படி பிரிஞ்சு தான் நிற்கணும், பிரிஞ்சு தான் நிற்கணும். இங்கிருந்து பார்த்தால் முருகனுக்கு வலைக்கப்புறம் வலதுகைப்புறம், முருகனுக்கு வலதுகைப்புறம். திருப்பி தெளிவாக சொல்கிறேன், முருகனுக்கு வலதுகைப்புறம் இருப்பது வள்ளி, இடதுகைப்புறம் இருப்பது தான் தெய்வானை. தெய்வானை தெரியுதா? அப்படின்னு. அப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெய்வ யானை தெரிவாள், murugan தெரிவார். பக்கத்தில் இருக்கிற வள்ளி தெரிய மாட்டாள். ஒரு murugan ஒரு மனைவி தான். இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெய்வானை தெரிய மாட்டா, வள்ளி murugan அது மட்டும்தான் தெரியும். அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? பழைய காலத்து பாட்டு கீர்த்தனைகள் உங்களுக்கு தெரியுமே. இச்சை என்னும் சக்தி வடிவானவள் வள்ளி, உலகு இயக்கும் சக்தி வடிவான தெய்வானை, அப்படின்னு உலக இயக்க சக்தி தெய்வான இச்சை எனும் சக்தி வடிவானவள் வள்ளி. நாம் எந்த ஒரு செயலை நம்ம செய்ய ஆரம்பித்தாலும் சரி, முதல்ல அதை நாம் அப்படிங்கிற அந்த ஆர்வம், இச்சை, விருப்பம் அது வரணும். அந்த சக்தியை அருளக்கூடியவள் வள்ளி. இல்லை அது என்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இது பல பேர்கிட்ட இன்னைக்கு இல்லை. நான் நினச்சேன்னாக்கா அவன் ஆறு மணி நேரம் உட்காந்து அறிவுக்கிட்ட போய் பண்ணான், என்கிட்ட கொடுத்தா சரி அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிட்டு போயிடுவாயா. ஆ தெரியுதா? சொல்கிறாம சொல்கிறாங்களா இல்லையா? அது இறங்கி வேலை செஞ்சால் தான் தெரியுது. ஆமாம், ஆறு மணி நேரத்தில் பண்ணதை இவன் ஆறு மாதத்தில் பண்ணுவாங்கிறது அந்த சக்தி இல்லையே. அதனால்தான் அந்த ஆற்றல் வேண்டுங்கிறதுக்காக இந்த இரண்டு சக்திகளையும் இரண்டு தேவியர்களாக வைத்து நமக்காக வழிகாட்டினார்கள். அந்த வழியில் படுவதுதான் வழிபாடு, அதை விளக்கக்கூடியதுதான் வழிபாட்டு முறைகள். உண்மையை உணர்வோம், உயர்வோம்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.